அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சிறந்த படைத்தலைவராக இருந்தாங்க என்பதை வந்து நம்ம பல ஹதீஸ்களில் நம்ம பார்க்கலாங்க. ஸோ மாடர்ன் மிலிட்ரி அனாலிசிஸ் ஓடு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டு கமாண்டராக இருந்தாங்கன்றதை நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். அலி ரதியல்லாஹு சொன்னாங்க, போர் கடுமையாக எதிரிகள் நம்மை சந்திக்கும் போது நாங்கள் நபிஸ்லாசம் பக்கம்தான் பாதுகாப்பாக ஓடி போவோம், நபிஸ்லாசம் கிட்ட தான் போய் நம்ம பாதுகாப்பு தேடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா நபிஸ்லாஸ்லம் தான் எதிரிகளுக்கு மிகவும் நெருக்கமாக இருப்பாங்க. முஸ்னத் அகமதுல வரக்கூடிய ஹதீஸ் நபிஸ்லாசுடைய வீரத்தை சொல்கிறது. அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நபி அவர்கள் மக்கள் எல்லா மக்கள் எல்லாரையும் விட சிறந்தவர், மிகவும் அருளான ஒரு மனிதர், மிகவும் தைரியம் உள்ளவரும் ஆவார் என்று சஹீஹ் புகாரில சொல்றாங்க ரெண்டாயிரத்தி எட்நூத்தி இருபதுல. ஸோ நவீன போர் யுக்திகளோடு ஒப்பிடும்போது நபி அவர்களுடைய அந்த வார் டாக்டிக்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது நிறையவே இந்த காலத்துல அதுக்கான படிப்பினை கிடைக்குதுங்க. குறிப்பாக நீங்க பார்த்தீங்கன்னா இன்டெலிஜென்ஸ் கேதரிங், உளவு சேவை என்று சொல்லுவாங்க. இது முக்கியமான ஒரு விஷயம் போர் நேரங்களில். ஸோ பத்ரு ஹந்தக் போர்களுக்கு முன்னாடி வந்து ஹுதைஃபா ரதியல்லாஹு அன்ஹு போன்றோர் மூலமாக எதிரிகளுடைய நிலைமைகளை உளவு பார்க்கறதுக்காக அவங்க அவங்கள அனுப்பிச்சு வச்சாங்க. இன்னைக்கு சொல்லணும்னா ரா, சிஐஏ போன்ற உளவு அமைக்கு அமைப்புகளுடைய வேலையை சொல்லலாம். இரண்டாவது சைக்காலஜிக்கல் வார்ஃபேர் சொல்லுவாங்க, உளவியல் போர். அதாவது தபுக் போர்ல ஆயிரக்கணக்கான நெருப்புகள் ஏற்றி பெரிய படை போல் காட்டப்பட்டது மக்களிடம். ஸோ எதிரியை பயப்பட செய்யக்கூடிய ஒரு உளவியல் யுத்தம் என்று இதை சொல்லலாம். அடுத்தது ஸ்ட்ராட்டஜிக் அலையன்ஸ் என்று சொல்லுவாங்க, ராஜதந்திர கூட்டணிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஹுதைபியாவின் உடன்படிக்கை போர் இல்லை, போரின்றி வெ வெற்றி தரும் ஒரு திட்டமாக அது இருந்தது. இது வந்து இன்றைக்கு உலகத்துல வந்து தற்காலிக சமாதானம் உடம்பு உடன்படிக்கைகளுக்கு ஒத்தான ஒரு நடவடிக்கை. அடுத்தது டிஃபென்சிவ் ஸ்ட்ராட்டஜி என்று சொல்லுவாங்க, பாதுகாப்பு யுக்திகள் என்று. ஹந்தக் போர்ல பள்ளத்தாக்கை தோண்டும் யுக்தி அரபு வரலாற்றில் முதன்மை முறையாக நபிஸ்லாஸ்லம் செஞ்சாங்க, சல்மான் ஃபார்சி அவங்களுடைய கவுன்சில் அடிப்படையில். இன்று நீங்கள் பார்க்கலாம் தடுப்பு சுவர், கன்னி வெடிகள் போன்ற பங்கர், இது போன்ற விஷயங்கள் இதற்கு வந்து ஆனால் ஒத்து போகக்கூடியதாக இருக்குது. அடுத்தது இரவு படையெடுப்பு, ஒரு ஆச்சரியமாக தாக்குதல், இந்த வார்ஃபேர். ஸோ மக்காவை ரகசியமாக சென்று தாக்குதல், எதிரிகளுக்கு வாய்ப்பே இல்லாமல் செய்யுது ஃபத்ஹு மக்கால. இன்று வந்து இதை எப்படி சொல்லுவாங்க, ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் ரைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, லிட்ஸ்கிரிக் என்று சொல்லுவாங்க. இதெல்லாம் வார்ஃபேர்ல வரக்கூடியது. அடுத்தது போர் ஒழுங்கு மற்றும் மரியாதை சம்பந்தமாக பார்த்தீங்கன்னா பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள், துறவிகள், பயிர்கள் எந்த விதத்திலையும் தீங்கு செய்யக்கூடாது இதுக்கு என்று கட்டளையிட்டாங்க. இன்று அதுக்கான மாடர்ன் ஒப்பான ஒரு விஷயம் ஜெனீவா கன்வென்ஷன் என்று போன்ற ஒழுங்குகளை சொல்லுவாங்க. ஸோ வந்து வரலாற்று அறிஞர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மான்கமரி வாட் என்று சொல்லுவாங்க. ஒரு அறிஞர் என்ன சொல்றாங்க, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஒரு மத தலைவராகவும் இருந்தாங்க, சிறந்த போர் தலைவராகவும் இருந்தாங்க, ரெண்டுலையும் வெற்றி பெற்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. மைக்கேல் ஹார்ட் என்பவர் வந்து the hundred என்ற புத்தகத்துல மத மத ரீதியாகவும் சரி, அரசியல் மற்றும் போர் தளத்திலும் சரி வெற்றி பெற்ற ஒரு மனிதரை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்றாங்க. ஸோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க நவீன போர் யுக்திகளை கடந்து இந்த வார் டாக்டிக்ஸ் இதெல்லாம் தெரிந்த ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக அவங்க இருந்தாங்க. இன்றைக்கு உள்ள மிலிட்ரி லீடர்களுக்கு ஒரு முன்னோடியாகவும் இருந்தாங்க என்பதை நாம் பார்க்க முடியுது.